பாஜகவை விமர்சிக்காம பாஜகவுக்கு எதிரான கூட்டணி வசனம் பேசுகிறார் கொடநாடு புகழ் பயணிச்சாங்க பாஜக கொண்டு வர எல்லாத்தையும் ஆதரிச்சவங்க பாதம் தாங்கியா இருந்து மோடி அமித்ஷா இரட்டியருக்கு பௌசா பல்லக்கு தூக்கிய தமிழ்நாட்டு துரோகிதான் பயணிச்சார் கோனேரி குப்பத்தில் நடந்த வன்னியர் சங்க வெள்ளி விழா மாநாட்டுக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் ராமதாஸ் அவர்கள் எதிரான பாஜக மர்மம் என்ன பாமக வலியுறுத்துகிற ஒரு கொள்கை கூட ஆதரவு தெரிவிக்காத அதுக்கு முற்றிலும் நேரெதிரான கொள்கை கொண்டதுதான் பாஜக இது மூத்த தலைவரான ஐயா மருத்துவர்களுக்கு தெரியாதா நான் மட்டும் சொல்லல மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட தீரணிக்க முடியாம வேதனையோடு இருக்காங்க தேசிய கொடி கம்பீரமாக டெல்லி செங்கோட்டையில் பறக்கணும்னா முதல்ல பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்தணும் பாஜகங்கிறது சமூக நிதிக்கு சவக்குழி தோண்டுகிற கட்சி ஆனா நான் பெரிதும் மதிக்கிற சமூக நிதி பேசுகிற ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும் சமூக நிதிக்கு எதிரான பாஜகவுடைய சமூக நீதி பேசக்கூடிய ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்படி கூட்டணி அமைச்சார் என்பது ஏதோ தங்கமல ரகசியம்லாம் இந்த தருமபுரி மக்களுக்கே நன்றாக தெரியும் தெரியும்ல உங்களுக்கு மட்டுமல்ல அவர் ஏன் மனசில்லாமல் இல்லாம அங்க போயிருக்காருன்னா அவங்க கட்சிக்காரர்களுக்கு தெளிவா தெரியும் இதுக்கு மேல நான் விளக்கமா சொல்ல விரும்பல வன்னிய சமுதாய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மறந்திருக்க மாட்டாங்க தனி இடஒதுக்கீடு கேட்டு கடுமையான போராட்டம் நடந்த ஆண்டு அந்த ஆண்டு அதிமுக தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆட்சிக்கு வந்த நாற்பத்தி வன்னியர் சமூகம் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இருபது விழுக்காட்டு ஒதுக்கீட்டை கொடுத்தார் இந்த முப்பது ஆண்டு காலத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களை சார்ந்த குடும்பங்களோட வாழ்க்கைகளை இடஒதுக்கீடு தான் வன்னிய சங்கத்தினர் மேல போடப்பட்டிருந்த வழக்குகளை திரும்ப பெற்றார் தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போராட்டத்தில் உயிரிழந்த இருபத்தோரு குடும்பங்களுக்கு அந்த இருபத்தோரு குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் கருணை தேவை தலைவர் கலைஞர் இன்னைக்கும் அந்த குடும்பங்கள் மாத மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறாங்க சமூக நிதி தியாகிகளான அவங்களை போற்றி மணிமண்டபம் கட்டப்படும் விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடந்தப்போ நான் வாக்குறுதி கொடுத்தேன் இன்னைக்கு விழுப்புரத்துல அந்த மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கு விரைவில் திறக்கப்பட இருக்கு ஆக சொன்ன செஞ்ச பெருமையோடு நான் உங்க முன்னாடி தெம்போடு துணியோடு இங்கே நான் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறேன் வாக்கை கேட்க வந்திருக்கிறேன் இந்த நேரத்துல சில பேர் மறந்து போன மறைக்க நினைக்கிற வரலாற்று நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்த விரும்புகிறேன் கோனேரி குப்பத்தில் நடந்த வன்னியர் சங்க வெள்ளி விழா மாநாட்டுக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அழைச்சாரு யாரு ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்னைக்கு மேடையில என்ன பாராட்டி பேசினார் அவர் ஞாபகம் இருக்கா அவர் மறந்திருக்க மாட்டார் நீங்க மறந்தாலும் வன்னிய சமுதாய மக்கள் மறந்திருக்க மாட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல முதல் இடஒதுக்கீட்டுக்காக நாங்க போராடணும் இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்ததை தவிர ஒன்னு நடக்கல அன்னைக்கு இருந்த அதிமுக முதலமைச்சரை பார்க்கவே முடியல ஆனா கலைஞர் ஆட்சிக்கு வந்தார் வந்தவுடன் என்னை அழைச்சியை இடஒதுக்கீட்டு தந்த கலைஞர் அவர்களே உங்களுக்கு நன்றி இந்த சமுதாயம் என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன் தெரிவிச்சார் நீங்க மட்டும் இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு தரலன்னா இங்க மத்திய அமைச்சர் சொன்னதை போல கூடை வேலை செஞ்சுக்கிட்டு ஓட்டு மட்டும் போடுகிற சமுதாயமாக இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருந்திருக்கும் அதை மாத்துற பெருமை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களே சாரும்னு சொன்னீங்களே ஐயா டாக்டர் அவர்களே சொன்னீங்களா இல்லையா அத்தகைய சாதனையை செஞ்ச இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணி முறிச்சதும் அதிமுகவும் பாமகவும் இடஒதுக்கீடு பேசுறாங்கன்னு டிவியில பாக்குறோமே அதையெல்லாம் இப்ப சொல்லி இந்த மேடையோட கண்ணியத்தை குறைச்சிக்கு நான் விரும்பல எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்தோட மேன்மைக்காக திட்டங்களை தீட்டித்தர சமூக நீதி இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆனா சமூகநிதி பேசுகிற மருத்துவர் ஐயா அவர்கள் சமூகநிதிக்கு எதிரான பாஜகவோட கைகோர்த்த கோர்த்த மர்மம் என்ன பாமக வலியுறுத்துகிற ஒரு கொள்கை கூட ஆதரவு தெரிவிக்காத அதுக்கு முற்றிலும் நேரெதிரான கொள்கை கொண்டதுதான் பாஜக இது மூத்த தலைவரான ஐயா மருத்துவர்களுக்கு தெரியாதா நான் மட்டும் சொல்லல மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இது ஜீரணிக்க முடியாம வேதனையோடு இருக்காங்க மோடி அவர்கள் இப்போ கேரண்டி கேரண்டி விளம்பரப்படுத்துகிறார ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு கேரண்டி கொடுத்தாரா மோடி கேரண்டில இடஒதுக்கீட்டின் வரம்பு உயர்த்துவதற்கான உறுதிமொழி உண்டா ஐயா ராமதாஸ் அவர்கள் மோடியிடமோ அமித்ஷாவிடமோ அதற்கான உத்தரவாதத்தை பெற்று இருக்கிறாரா ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவும் இடஒதுக்கீட்டை அதிகரிக்கவும் வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய ஒரே தேசிய கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில அதை வாக்குறுதியாக தந்திருக்கிறார் பிரதமர் மோடி அவர்களை உங்க பத்தாண்டு கால ஆட்சியோட அடையாளம் என்ன ரஃபேல் ஊழல் சிஐஜி ஊழல் தேர்தல் பத்திர ஊழல் இதுக்கெல்லாம் பதில் எங்க இதுக்கெல்லாம் தேர்தலுக்கு பின் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு நடத்தை விதிகள் அமல் இருப்பது மட்டுமல்ல ஆனாலும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கான ஊதியத்தை உயர்த்துறதா அறிவிச்சிருக்கிறாங்க மக்கள் மேல ஏன் இந்த திடீர் கரிசனம் பாசம் இறக்கம் பிரதமர் மோடி அவ்வளவு இறக்கமும் பாசம் இருக்கக்கூடியவரா கிராமத்தில் வாழ்ற ஏழை மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும்னு காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த திட்டத்தை இவ்வளவு நாள் ஏன் முடக்கி வச்சிருந்தீங்க கார்பரேட்டுகளுக்கு ரத்தன கம்மலை பிரிச்சை கொண்டிருக்கிறார் மோடி அரசு ரத்தம் சிந்தி உழைக்கிற ஏழைகளுக்கு உதவியா இருக்கிற திட்டத்தை சீரழிச்சு வேடிக்கை பார்த்தது நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்னதை பார்த்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாயில் இருந்து முன்னூத்தி ரூபாயாக உயர்த்தி இருக்காங்க அடையங்கப்பா மக்கள் மேல எவ்வளவு வைக்கிற நேற்று ஒரு செய்தி பார்த்தேன் மக்களுக்கு வெள்ள பாதிப்பு போது நிவாரணம் கொடுத்ததை பிச்சைன்னு சொன்னாங்கல்ல ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசியதாக ஒரு செய்தி பத்திரிகையில் படித்தான் ஆனா அவர் வேட்பாளர் பட்டியலில் அவர் பேர் இல்லை ஏன் போட்டியிடலங்கிறதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா அதான் சூப்பர் தேர்தலில் போட்டியிட அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார் சொல்றது யாரு சாதாரண மக்களோட பேங்க் பேலன்ஸ் கம்மியாக இருந்தால் அவரை தான் இருக்கிறவங்க சொல்கிறாங்க இவர்கிட்ட பணம் இல்லைன்னா பன்னெண்டாயிரம் கோடி தேர்தல் பத்திரம் வாங்கி பாஜக வேட்பாளர்கள்லாம் நிற்கிறாங்களே அந்த பணம் என்ன ஆச்சு உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா யாரை குற்றம் சாட்டுகிறார் அவர் அம்மையார் அவர்களை தேர்தலில் போட்டியிட மக்களை சந்திக்கணும் மக்களுக்காக உழைக்க தெரியணும் மக்களை பற்றி உண்மையான அக்கறை இருக்கணும் உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு தேர்தல் என்னென்னா மக்கள் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டுவாங்க அதனால் தப்பிச்சிட்டீங்க நிச்சயம் தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் மாதிரிய இந்த தேர்தலிலும் பாஜகவை ஒதுக்கத்தான் போறாங்க பாஜகவை விமர்சிக்காம பாஜகவுக்கு எதிரான கூட்டணி வசனம் பேசுகிறார் கொடநாடு புகழ் பழனிசாமி பாஜக கொண்டு வர எல்லாத்தையும் ஆதரிச்சு அவங்க பாதம் தாங்கியா இருந்து மோடி அமித்ஷா ரெட்டியருக்கு பௌசா பல்லக்கு தூக்கிய தமிழ்நாட்டு துரோகி தான் பழனிசாமி இப்ப புதுசா தமிழ்நாட்டை மீட்க போறாராம் இதை கேட்டு தமிழ்நாட்டு மக்கள் சிரிக்கிறாங்க பாஜக சிறுபான்மை மக்களை காக்கப் போறாராம் இதை கேட்டு சிறுபான்மை மக்கள் சிரிக்கிறாங்க தமிழ்நாட்டை பாடுபடுத்தும் அதிமுக தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அதோட சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள பாமக இந்த மக்கள் விரோத கூட்டத்தை தோற்கடிச்சாகணும் பாசிசத்தை வீழ்த்தி கூட ஜனநாயகத்தை காக்கக்கூடிய வாக்காக அமையட்டும் உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது திராவிட இயக்கத்தின் சமூக நீதி அரசியல் கடந்து வந்த பாதைகளையும் அதன் சாதனைகளையும் விளக்கிச் சொல்லும் அரிய நூல் மானுடம் திராவிடம் சமத்துவம் விலை ரூபாய் முன்னூறு மட்டும் புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் மேலும் கருஞ்சட்டை பதிப்பகத்தின் இணையதளத்துக்கு வாருங்கள்